Welcome to Deepa Arogya Samayal. Daily idli சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரவா இட்லி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கேரட் துருவி வச்சுருக்கேன், கேப்சிகன், இஞ்சி வச்சுருக்கேன், பீன்ஸு அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு விருப்பம்னா. இது மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஸ்டவ்வை வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 2 கப்பு நான் ரவை சேர்த்துருக்கேன். ரவையை வறுக்கணும்லாம் தேவை கிடையாது. இந்த சூட்லேயே நம்ம மிதமான இதில் சூட்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் லைட்டாக வறுத்தா போதும். கலர் மாறணும்லாம் தேவை கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இட்லி பார்க்க நல்லா கலராக இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி விடுங்க. நல்லா ஆறட்டும். ஒரு கப் அளவு நல்லா புளிச்ச தயிர் சேர்த்துக்கோங்க. புளிச்ச மாவு இருக்கும் இல்லையா, தோசை மாவு, அது கூட நீங்கள் ஒரு கப்பு இதோட நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி அந்த தோசை மாவு இல்லைன்னா நீங்கள் இன்னொரு ஒரு கப்பு புளிச்ச தயிர் நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அது ஆப்ப சோடா சொல்லுவாங்களா, அது சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பக்குவத்துக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் இட்லி வந்து சாஃப்டாக வராது. கொஞ்சம் கெட்டியும் இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் மீதமாக இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றலாம். நான் அரை மணி நேரம் கிட்ட அப்படியே விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எடுத்து பாருங்கள், இந்த பக்குவம் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இருந்தால் இட்லி வந்து ரொம்ப நம்மளுக்கு கல் மாதிரி இருக்கும். இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இது ஊற்றுங்க, இப்படி ஊற்றுங்க. இது மாதிரி கலர்ஃபுல்லாக பசங்களுக்கு இட்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லியில் நம்ம எல்லா வெஜிடபிளும் சேர்த்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதி வந்துட்டுனா நீங்கள் இட்லி தட்டு வைங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும் இட்லி. நல்லா ஆறிட்டுனா பிளேட்லேருந்து எடுங்க. சூட்டோடு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தட்டிலே இட்லி எல்லாமே ஒட்டிக்கும். இந்த இட்லிக்கு நீங்கள் நல்லா கார சட்னி வச்சு சாப்பிடலாம். தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தீபா ஆரோக்கிய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.